வணக்கம். இந்த டிஎம்கே சேர்ந்த மீடியாக்கள்லாம் வந்து அஸ்ட்ராலஜி வந்து பேடு, அஸ்ட்ராலஜர்லாம் பேடு அப்படின்னு வந்து வளர்றதுல இருக்கு. அதுல பீக் வந்து கரு பழனியப்பன். அதாவது அவர் படம் எடுக்கிறது மட்டும் வச்சிருந்தாருன்னா பிரச்சனையே இல்லை. படமும் எடுக்கல, டிவிலையும் இல்லை, வாய்க்கு வந்த மாதிரி ஏதாவது அஸ்ட்ராலஜியை பத்தி பேச வேண்டியது. நான் செலிபிரிட்டிஸ்லாம் யார் யார் அஸ்ட்ராலஜிஸ் யூஸ் பண்றான்றதை வந்து நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஜெயலலிதா அம்மாவுக்கு வந்து அவங்க அப்பா வந்து ஹாரோஸ்கோப்பை பார்த்துட்டு விஜயலட்சுமி பண்டிட் மாதிரி அவ வந்து அரசியல்ல பெரிய லெவல்ல வருவா அப்படின்றதுனால அந்த ஒரு டைரக்ஷனை எடுத்துக்கிட்டு அவங்க லைஃப்ல வந்து நடந்தாங்க.
சுவையான ஒரு விஷயத்தையும் சொல்லணும். என் தந்தைக்கு ஜோதிடக்கலை, ஜோதிட சாஸ்திரம் மிகவும் நன்றாக தெரியும். நான் பிறந்தவுடன் என் ஜாதகத்தை என் தகப்பனார் தான் கணித்து வைத்தார். அப்போதே அவர் எல்லோரிடமும் பெருமையாக சொல்லிக் கொண்டார், என் பொண்ணு அரசியல்ல பெரிய ஆளா வருவா. அந்த காலத்துல இந்தியாவிலேயே ரொம்ப பிரபலமாக இருந்த பெண் அரசியல்வாதி திருமதி விஜயலட்சுமி பண்டித் அவர்கள். அதனால் அவர் பெயரை சொல்லி என் பொண்ணு விஜயலட்சுமி பண்டித் மாதிரி வருவா, அரசியல்ல பெரிய ஆளா வருவான்னு அப்பவே எங்க அப்பா சொன்னார். யாருமே அதை சீரியஸா எடுத்துக்கல, எல்லாரும் சிரிச்சாங்க. இதை எங்க அம்மா சொல்லித்தான் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் எப்படியோ நான் அரசியலுக்கு வந்து என் அப்பா சொன்ன சொல் உண்மையாகிவிட்டது.
இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு மிகப்பெரிய செலிபிரிட்டி யூஸ் பண்ணக்கூடிய விஷயம். ரெண்டாவது வந்து கருணாநிதி அவர்கள், அதாவது அவங்க வந்து கனிமொழியோட அம்மாவை திருமணம் செஞ்சுக்கணுமா இல்லையான்ற ஒரே டவுட்ல இருந்தபோது, இல்லை கனிமொழி அம்மாவை திருமணம் செஞ்சுக்கோ, உனக்கு நல்ல ராஜயோகம் வரும்ன்ற ஒரு அஸ்ட்ராலஜர் வந்து சொன்னதுனால தான் அவர் கல்யாணம் பண்ணிட்டாரு. அவங்க அந்த கல்யாணம் பண்ணிட்ட கொஞ்ச நாள்லயே அண்ணா வந்து அவரை கூப்பிட்டு வந்து அவருக்கு வந்து ஒரு மினிஸ்டர் போஸ்ட் வந்து கொடுத்தார். இது வந்து நிஜமா நடந்த கதைகள். மூன்றாவது வந்து இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஜவஹர்லால் நேரு எடுத்துக்கோங்க. ஜவஹர்லால் நேருவோட அப்பா வந்து அவர் ஒரு ஹாரோஸ்கோப்பை எடுத்துன்னு போய் ஜவஹர்லால் நேரு பத்தி கேட்டிருக்காரு. அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, இந்த பையனுக்கு மாலை யோகம் இருக்கு, எல்லா பிளானட்டும் மாலை மாதிரி இருக்கும், பெரிய ஆளா வருவான், அரசியல்லையே பெரிய ஆளா வருவான் அப்படின்றது வந்து சொன்னதுனால்தான் அவர் காந்தியோட ஸ்டூடெண்டா, காந்தியோட டிசைபிளா அவர் வந்து இருக்க விட்டார். இல்லைன்னா அவர் பெரிய லாயர், ரொம்ப பிராக்டிக்கலான பர்சன். அதே மாதிரி ஒரு வாட்டி இது இவங்களுக்கு வந்து இந்திரா காந்திக்கு வந்து அவங்க காஷ்மீர்ல இருக்கும்போது அவங்கள ஒரு கருப்பு பாம்பு சுத்திட்டு படம் எடுத்து கொத்த மாதிரி வந்தது. அவங்க என்ன அந்த பாம்பு கொத்திடுமோன்னு எல்லாம் பயப்படும் போது திருப்பி அன்காயில் ஆகி அது வந்து போயிடுச்சு அப்படின்னு வந்து சொன்னாங்க.
இதுவும் ஒரு எக்ஸாம்பிள் ஃபார் அஸ்ட்ராலஜி. அடுத்தது ராஜீவ் காந்திக்கு கேரளால யாரோ போய் நாடி ஜோசியம் வந்து பார்த்துருக்காங்க. அந்த நாடி ஜோசியத்துல என்ன எழுதியிருக்கான்னா, அவன் உடம்பு சிதறி அவன் குருதி அவன் மேல் விழுந்து அவன் இறந்து போவான்றது வந்து சொல்லியிருக்கான். இதை வந்து ஜெயசித்ரா வந்து ஒரு கேசட் மாதிரி கொடுக்க போகும்போது அதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு அவரை தட்டி விடும்போது அவர் சேர்ல இருந்து கீழே விழுந்திருக்காரு. அதனாலதான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் இறந்து போகும்போது பெரிய காங்கிரஸோ பெரிய பெட்டாலியன் ஆஃப் பீப்புளோ இல்லை அவர் இருந்த ஸ்டேட்டஸுக்கு. அதனால இதுவும் ஒரு இம்பார்ட்டண்ட்டான prediction which has come true. அதே மாதிரி ராஜீவ் காந்தி எலெக்ஷன்ல PV ராமனோட பொண்ணு என்ன எழுதியிருந்தாங்கன்னா, ராஜீவ் காந்தி எரா is over அப்படின்னு எழுதியிருந்தாங்க. அது கரெக்டா பாத்தீங்கன்னா அந்த எலெக்ஷன்ல முடியறதுக்கு முன்னாடியே அவர் வந்து இறந்து போயிட்டார். அதே மாதிரி நரசிம்ம ராவ் வந்து அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி அவர் எடுத்துன்னு வந்து கொடுக்கும்போது திருநெல்வேலியோ மதுரையிலையோ இருக்கிற ஒரு அஸ்ட்ராலஜர் என்ன சொல்லியிருக்காரு, நீ தான் அடுத்த பிரைம் மினிஸ்டர் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காரு. அதனால அதை வந்து வீக்ல வந்து என்னுடைய ஃப்ரெண்ட் இருந்தா விஜயலட்சுமின்னு, அவளே வந்து அந்த அஸ்ட்ராலஜரை வந்து பார்க்க வந்து போயிருக்கா. அதனால இந்த அஸ்ட்ராலஜின்றது வந்து வழி வழியா நிறைய பெரிய ஆளுங்க நம்புற விஷயம். ஃபார் எக்ஸாம்பிள், எடப்பாடி பழனிசாமி வந்து அசம்பிளியில பேசும்போது ஸ்டாலினுக்கும் அவருக்கும் வாக்குவாதம் வரும்போது அவர் வந்து தெளிவா சொல்றாரு, என் கட்டம் வந்து ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குங்க, உங்க கட்டம் வந்து வீக்கா இருக்குங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா அவங்க ஹாரோஸ்கோப்பை நம்புறது இல்லையா? அதே மாதிரி தான் இப்போ துர்கா ஸ்டாலின் அம்மா வந்து அவங்க வந்து கோவிலுக்கு போறாங்க, அதை நான் பர்சனலாக சொல்ல வரல, அது அவங்க விருப்பம், அவங்க இது வந்து பண்றாங்க. அப்படின்னா அவங்களுக்கு ஹாரோஸ்கோப்பு, கடவுள், சாமி நம்பிக்கை இல்லையா? In fact one of the அஸ்ட்ராலஜர்கிட்ட போயிட்டு அவர் வந்து ஸ்டாலின் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆவாரு அப்படின்னு சொன்னதை தான் வந்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி ரஜினிகாந்த் வந்து பாபா படத்துல வர ஹாரோஸ்கோப் வந்து அது ரஜினிகாந்தோட ஒரிஜினல் ஹாரோஸ்கோப், சிம்ம லக்னம், அஞ்சாம் வீட்டில் வந்து அவ்வளோ பிளானட் இருக்கு. அதனால நிறையா ஹாரோஸ்கோப்பை வந்து celebrities, people who are in very very successful இது எல்லாமே பண்ணுவாங்க. பிரணப் முகர்ஜி உடைய எல்லா பதவியேற்பும் கிட்டத்தட்ட, பிரணப் முகர்ஜின்றது எக்ஸ் பிரசிடென்ட், அவர் கிட்டத்தட்ட பௌர்ணமியில தான் வந்து பதவி வந்து எடுப்பார். அதனால நிறைய பேர் வந்து எலெக்ஷனோ இல்லை அரசியல்வாதியோ ஸ்போர்ட்ஸோ சினிமா துறையில இருக்கிறவங்க எல்லாருமே அஸ்ட்ராலஜியை நம்புவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் லைஃப்ல வந்து லக் ஃபேக்டர் வந்து அதிகமா இருக்குன்னு. அன்னைக்கு கூட சிவகுமார் சார் வந்து பேசிட்டு இருந்தாரு. அவர் என்ன சொன்னார், ரஜினிகாந்துக்கு சுழி நல்லா இருக்கு.
ரஜினிக்கு கிடைச்ச பேர் புகழ் வந்து கடவுளுடைய பிளெஸிங் தான். அது நடிப்பு திறமையெல்லாம் ரெண்டாவது.
அவர் வில்லனா ஆரம்பிச்சு அவ்வளோ பெரிய ஹீரோவா ஆயிட்டாரு அப்படின்றத வந்து சொன்னார். அதனால இந்த கரு பழனியப்பன் மாதிரி வளர்றதை நிற்கணும் லைஃப்ல. அவர் அன்சக்சஸ்ஃபுல்லா, அதே தான் அந்த பேசு தமிழா பேசல, அந்த ஆளும் வந்து அன்சக்சஸ்ஃபுல்லா இருக்கிற காரணம் வந்து நவகிரக சாபத்தை வாங்குறது. நவகிரக கோவில் எல்லாத்தையும் கும்பிட்டு அவ்வளோ வழி வழியா வந்து ட்ரெடிஷனா இருக்கும்போது இவங்களா வந்து வளரிண்டே இருக்கிறது. அஸ்ட்ராலஜியை பத்தி தெரியாம, அதாவது அரசியல் லாபத்துக்கோசரம் வர பேத்தலா பேசிகிட்டே இருக்கிறது மீடியால. இன்ஃப்ளூயன்சர்னா வாய்க்கு வந்ததெல்லாம் பேச வேண்டியது. அதே தான் ஜீசஸ் கிரைஸ்ட் பிறந்ததை அந்த 3 ஸ்டாரை வச்சு கண்டுபிடி பிடிப்பாங்க. அது வந்து அஸ்ட்ராலஜிக்கல் காம்பினேஷன். எல்லா ஜெயின தீர்த்தங்கர்களுக்கும் நட்சத்திரம் இருக்கு, எல்லா கடவுளுக்கும் நட்சத்திரம் இருக்கு. அதனால இந்த மாதிரி இப்ப முருகருக்கு வந்து கிருத்திகை நட்சத்திரம் ஏன் வச்சிருக்கான்? அதனால இந்த ட்ரெடிஷன்ல வந்து astrology is a very very important thing. Astrology is not superstition or stupidity. எனக்கு மேக்ஸ் புரியல, ட்ரிக்னாமெட்ரி புரியல, கால்குலஸ் புரியல, சாட் ஜிபிடி புரியலன்னா கரு பழனியப்பன் ஒத்துப்பாரா? அதெல்லாம் வந்து முட்டாள்தனம்னு. அதே மாதிரிதான் கரு பழனியப்பனுக்கும் அந்த பேசு தமிழால பேசுறவனுக்கும் அவனுக்கு அஸ்ட்ராலஜி புரியலன்னா வளர்றது. யாரையாவது ஒருத்தரை எடுத்து வச்சுக்க வேண்டியது. ஏதோ அதாவது 100 பேருக்கு நல்லது நடந்திருக்கும், அதுல எவனோ ஒருத்தனை எடுத்து வச்சுன்னா அவனை மட்டம் தட்ட வேண்டியது. அஸ்ட்ராலஜி மட்டும், ஹாரோஸ்கோப் மட்டும்னு. ஹாரோஸ்கோப் மட்டும் அஸ்ட்ராலஜி மட்டும்னா பிராண்டு மாதிரி எப்போவோ டிசப்பியர் ஆயிருக்குமே. ஏன் வழி வழியா இன்னும் அஸ்ட்ராலஜர் இருக்காங்க, இன்னும் இருக்காங்க? அதுல ஏதோ உண்மை சத்தியங்கள் வந்து இருக்கு. அதனால வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டவங்க எல்லாருக்கும் நிறைய பேருக்கு ஹாரோஸ்கோப் ஒரு ஆன்சர், லீனேஜ் கர்மா ஒரு ஆன்சர். அதனால நாட்டுக்கோட்டை செட்டியாரா இருக்கிறவரை பி சிதம்பரமே நம்புவாரு, கார்த்தி சிதம்பரமே நம்புவாரு. அதனால இந்த மாதிரி அறகுறை அறவேக்காடு லைஃப்ல ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு அஸ்ட்ராலஜி பேஷிங், பரிகார பேஷிங்ன்றதை எடுத்து வச்சிருக்காங்க. அதனால தயவு செய்து நம்பாதீங்க. இவங்கெல்லாம் வந்து ஃபில்டர்ட் இடியட்.